அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் தன்னை ஒரு தூய சக்தி என்றும் ஊழலற்ற அரசியலை முன்னெடுப்பேன் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார் விஜய். தற்பொழுது வருமான வரித்துறை அவருக்கு விதித்த ரூபாய் ஒன்றரை கோடி அபராதம் செல்லும் என்ற சென்னை நீதிமன்ற தீர்ப்பால் தர்ம சங்கடமான நிலைமைக்கு ஆளாகியுள்ளார். இந்த தீர்ப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த கேஸின் விபரத்தை பார்ப்போம். வருமான வரித்துறை நடிகர் விஜய் வீட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சோதனை நடத்தியது. அப்பொழுது கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின்படி புலி திரைப்படத்திற்கு விஜய் வருமானமாக பெற்ற பதினஞ்சு கோடி ரூபாயை கணக்கில் காட்டவில்லை என்பதை கண்டுபிடித்தது. வருமானத்தை மறைத்ததற்காக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த அபராதத்தை எதிர்த்து நடிகர் விஜய் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. உயர்நீதிமன்றம் வருமான வரித்துறை உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு வந்தபொழுது விஜய் தரப்பில் சட்டப்படி அபராத உத்தரவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்பே வருமான வரித்துறை பிறப்பித்திருக்க வேண்டும். ஆனால் ஆறு ஆண்டுகள் காலதாமதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உத்தரவு வந்துள்ளதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என வாதிடப்பட்டது. வருமான வரித்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், வருமான வரி சட்டப்படி நடிகர் விஜய்க்கு அபராதம் விதித்தது சரிதான், விஜய் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். இன்று இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி, வழக்கில் நடிகர் விஜய்க்கு அபராதம் விதித்த உத்தரவில் எந்த சட்ட விரோதமும் இல்லை, எனவே இதில் நீதிமன்றம் தலையிட எந்த காரணமும் இல்லை என்று கூறி விஜய் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்தார். அப்போது மேல்முறையீடு செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என விஜய் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு வருமான வரி முறையீட்டு தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்ய அனுமதி அளித்த நீதிபதி, அபராதம் விதித்த உத்தரவு தாமதமாக பிறப்பிக்கப்பட்டது என்ற காரணத்தின் அடிப்படையில் மேல்முறையீடு செய்யக்கூடாது, மற்ற காரணங்களை கூறி மேல்முறையீடு செய்யலாம் என உத்தரவிட்டார். இதுவரை இந்த வழக்கின் முழு விவரங்களும் கூறப்பட்டன.
நான் கணக்கில் காட்டாதது உண்மைதான், அபராதத்தை கட்டிவிடுகிறேன் என்று கட்டுவதுதான் நேர்மையானவருக்கு அழகு. அதை விட்டுவிட்டு அபராதம் விதிக்க காலதாமதம் ஆகிவிட்டது என தொழில்நுட்ப காரணங்களை சொல்லி மனு தாக்கல் செய்வதுதான் ஊழலை ஒழிக்கப் போவதாக சொல்பவரின் செயலா? மேடைகளில் பேசும்பொழுது திமுக, அதிமுக போன்ற கட்சிகளை தீய சக்தி, ஊழல் கட்சி என்றும் தான் தான் தூய சக்தி என்று கூறும் விஜய் முறைப்படி அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாமல் நீதிமன்றம் வரை சென்றிருப்பது எந்த விதத்தில் நியாயம்? சாதாரண மக்கள் தாங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி கட்டுகிறார்கள். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் விஜய் தான் வாங்கும் தொகைக்கு ஒழுங்காக கணக்கு காட்டினால் என்ன? இவர் பதவிக்கு வந்தால் எப்படி ஊழலற்ற ஆட்சி கொடுப்பார்? ஒன்றரை கோடி அபராத பணம் விஜய்க்கு ஒன்றும் பெரிய தொகை இல்லை. நேர்மை என்பது நாம் கடைபிடித்து மற்றவர்களையும் அதுபோன்று வாழ சொல்வதுதான். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன் விஜய் தன்னை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.